வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். இன்றைக்கு நாடு சந்தித்து வருகின்ற எல்லை பகுதியில், ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காம் பகுதியில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா operationsindoor என்கின்ற பெயரில் துல்லிய, மிக மிக துல்லிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், இதே போன்று கடந்த காலங்களில் நடைபெற்ற நம் தாய் திருநாட்டிற்கு எதிராக நடைபெற்ற அந்நிய நாடுகளுடைய படையெடுப்புகளின் பொழுது நமது ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR, இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அந்த நெருக்கடியான யுத்த கால நேரத்திலே என்னென்ன உதவிகளை செய்தார்கள் என்பதையெல்லாம் இன்றைய இந்த காணொலியில் காண உள்ளோம். புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் அரச கட்டளை திரைப்படத்திலே குறிப்பிடுவார், ஓடு ஓடு என்று எவர் கூறினாலும் நாடு நாடு என்று முழங்கிக் கொண்டேதான் இருப்பேன் என்று கூறுவார். அதே போன்று நாடோடி என்ற திரைப்படத்திலே நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு என்ற பாடலிலே பாலை வனம் என்ற போதும் நம் நாடு, பாறை மழை கூட நம் எல்லை கோடு, வீரர் விழிதாழ்ந்து நிலம் பார்த்ததில்லை, வெற்றி திருமாது நடைபோடும் எல்லை என்று பாடினார் என்று சொன்னால், இந்த மண்ணுக்கான தலைவர்கள், இந்த நாட்டுக்கான தலைவர்கள் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்களும் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் தேசபக்தியில நாட்டு உணர்வில எவருக்கும் குறைந்தவர்கள் இல்லை. நம்முடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்ல மூப்பெரும் தலைவர்கள். அப்படி 1962ஆம் ஆண்டு பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அந்த காலகட்டத்தில் திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்து வெகு வீரியமாக முழங்கி வந்த நேரம், அப்பொழுது இந்திய திருநாட்டின் மீது, நம் தாய் நாட்டின் மீது, இந்திய திருநாட்டின் மீது சீனா ஆக்கிரமிப்பு நிகழ்ச்சி நடத்திய பொழுது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சிறையிலே இருந்தார். கூறினார், வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், நாடு என்று ஒன்று இருந்தால்தான் நாம் உரிமைகளை கேட்டு பெற முடியும், நாட்டிற்கே சிக்கல் என்று சொன்னால் திராவிட நாடு என்ற கோரிக்கையை தற்காலிகமாக ஒதுக்கி வைக்கிறேன் என்று தன் கொள்கை முழக்கத்திலிருந்து விலகினார் என்று சொன்னார். எல்லாவற்றையும் விட சிறந்தது உயர்ந்தது இந்த நாடு. அது மட்டுமல்ல, அப்பொழுது நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்த பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எதிர்கட்சிகளெல்லாம் அன்றைய பிரதமர், பாரத பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்த பொழுது அதற்கு நேர்மாறாக பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவருடைய நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்து பார்லிமெண்டிலே, நாடாளுமன்றத்திலே முழங்கினார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். சீன போரின் போது, படையெடுப்பின் போது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR அவர்கள் யுத்தகால நிதியாக ரூபாய் 75,000 என்று அறிவித்தார். அதில் முதல் தவணையாக ரூபாய் 25,000த்திற்கான காசோலையை பெருந்தலைவர் காமராஜர் அன்றைய முதலமைச்சர் வளத்தில் கொடுத்தார் என்று சொன்னால் வேற யாரும் பெருசா நிதி கொடுக்கலைங்க, அது தெரிஞ்சுக்கணும். அதேபோல் பாகிஸ்தான் நம் மீது போர் தொடுக்க முனைந்த பொழுது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் அணிந்திருந்த நகைகள் அனைத்தையும் அன்றைய பாரத பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியிடம் வழங்கினார்கள் என்று சொன்னால் இதுதான் இந்திய திருநாட்டிற்கு நமது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் தலைவர்கள் இதே மாதிரி ஒரு நிகழ்வை தன் குடும்பத்திற்காக மட்டும் உழைத்து சொத்து சேர்க்கின்ற கூட்டம் ஏதாவது பணம் கொடுத்ததாகவோ நிதி உதவி வழங்கியதாகவோ ஒரு தகவல் உண்டா? ஒரு செய்தி உண்டா? யார் இந்த நாட்டுக்கு தேவை என்பதை முடிவு செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த நாட்டுக்கான, இந்த மண்ணுக்கான இயக்கமாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மாபெரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களிடத்தில் வேண்டி விரும்பி வணங்கி கோரிக்கை வைக்கின்றேன். கோரிக்கை என்பதை விட உங்களிடம் மிக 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 தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ், வாழ்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், வெல்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.